அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னா, அரண்டவங்கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கதை தான் இது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளியூருங்கிற ஒரு கிராமத்தில் மக்கள் விவசாயம் பார்த்துட்டு செல்வ செழிப்போடு இருந்தாங்க. ஆனால் அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு பங்களாவை பார்த்து மட்டும் பயம். அது என்னன்னா, வள்ளியூர் கிராமத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு பாழடைஞ்ச பங்களா. இந்த பங்களாவுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோபாலுக்கு கோபாலுக்கு தான் இந்த பங்களா சொந்தமாக இருந்தது. கோபால் ஒரு நாள் ராமசாமிங்கிற ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு இதை வந்து இந்த பங்களாவை அவர் வந்து வாடகைக்கு விட்டுட்டாரு. ராமசாமி மாதம் மாதம் வாடகை கொடுக்கறதுனால கோபாலுக்கு இவன் ஒரு நேர்மையான ஆளுன்னு நம்பிக்கை வந்துருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு மாசமாக ராமசாமி வந்து அந்த பங்களாவில் தங்குனான். ஆனால் இந்த கோபால் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கவனிக்கிறாரு. இந்த பங்களாவில் அந்த பங்களாவில் நைட் ஆயிட்டுனா வினோதமான சத்தங்கள் கேட்கறதுனால கோபாலுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து ராமசாமி ரொம்ப நாளாக ஆளே காணோம். அதனால கோபாலும் அவங்களுடைய அடியாட்களும் வந்து வீட்டை உடச்சி பார்க்குறாங்க. அந்த வீட்டில் ஒரு விளக்கு தானாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, புத்தகம் பொருள் எல்லாம் அங்கங்கே கலைஞ்சு கிடக்கு. ராமசாமியும் ரொம்ப நாள் ஆளை காணும். ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குமான்னு சொல்லிட்டு கோபால் அந்த பங்களாவை விற்றுட்டு போயிட்டாரு. இதுலேருந்து இந்த கிராமத்து மக்கள் இந்த பங்களாவில் பேய் இருக்குன்னு சொல்லி இந்த பக்கம் யாரும் வர்றதில்லை. அதனால் அந்த பங்களா பாழடைஞ்சும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்பாத ஒரு கல்லூரி மாணவன் இருந்தான். அவன் பேர் சூர்யா. சூர்யாவுடைய மாமாக்கும் இதில் வந்து நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் இரவு சூர்யாவுடைய மாமா பேய் ஓட்டுற மாதிரி நடிக்கிறாரு. அவர் என்னென்னமோ மந்திரத்தை சொல்லி பேயை வந்து இந்த பாட்டிலுக்குள்ளே அடைச்சிட்டேன், கொண்டு போட்டுட்டேன்னு சொன்ன பிறகு தான் மக்களுக்கு நிம்மதியே இருக்குது. அடுத்த நாள் காலையில் சூர்யாவும் சூர்யாவுடைய மாமாவும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சூர்யா கேட்குறான், மாமா உண்மையில நீங்கள் பேயை பிடிச்சிட்டிங்களான்னு கேட்டோன்னே அதுக்கு சூர்யாவோட மாமா சிரிச்சுக்கிட்டே, இல்லை சூர்யா, அங்கே பேயும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நேற்று நைட்டே போய் விசாரிச்சுட்டேன். ராமசாமி வந்தும் நேர்மையான ஆள் கிடையாது, அவன் ஒரு திருடன். அவன் நைட்டு கிராமத்து மக்கள்லாம் தூங்கின பிறகு திருட போவான். அதனால தான் அந்த பங்களாவிலேருந்து வினோதமான சவுண்டு கேட்டிருக்கு. இந்த சத்தத்துக்கு பயந்து தான் கோபால் வந்து இது பண்ணார். அது மட்டும் இல்லை, ராமசாமி ஒரு தடவை பக்கத்து ஊரில் திருடிட்டு இருக்கும்போது அவன் போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டு போயிருச்சு. இது வந்து கிராமத்து மக்களுக்கு தெரியாது. உடனே எல்லாரும் பேய் கதையை கட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து அடுத்த நாள் கிராமத்து மக்கள்கிட்டையும் சூர்யாவுடைய மாமனார் சொல்லிட்டாரு. அப்பந்தான் சூர்யாவோட மாமா சொல்கிறாரு, பயம் வந்து உண்மை கிடையாது, ஆனால் அது வெறும் நிழல் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதோட இந்த கதை முடியுது. நம்ம வாழ்க்கையிலையும் சில விஷயங்களை பார்த்து நம்ம இப்படி தான் பயப்படுறோம். பயங்கிறது உண்மை கிடையாது, அது வெறும் நிழல் மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி. நம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.